குரக்கன் மாவில் நல்ல உரைப்பாக சுவையான ரிப்பன் முறுக்கு நான் எந்த அளவில் எவ்வாறு செய்தனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். தண்ணியை நல்லா கொதிக்க விட்ட பிறகு குறைந்தது பத்து பதினஞ்சு நிமிடம் ஆற விட்ட பிறகு தான் மா குழைத்தெடுக்க வேணும். இந்த முறுக்குக்கு நான் வறுத்த கொண்டக்கடலை பாவிச்சிருக்கிறேன். கடலை மாவும் நீங்கள் சேர்க்கலாம். மற்றது இந்த முறுக்குக்கு உள்ளி பவுடரும் சேர்த்துருக்கிறேன். உள்ளி பவுடர் நீங்கள் சேர்த்து செய்தீங்களா முறுக்கு நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்றவாறு மிளகாய்த்தூள் சேர்த்து கொள்ளலாம். எள்ளு நீங்கள் நிறைய சேர்த்து முறுக்கு செய்தீங்களா முறுக்கு சாப்பிடும் பொழுது நல்ல சுவையாக இருக்கும். முறுக்கெல்லாம் சுட்டெடுத்து அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிய விட்ட பிறகு நன்றாக ஆற விட்டு ஈரமில்லாத போத்தில் போட்டு வச்சோம்டா ஆறு மாதத்துக்கு மேலே பழுதாகாமல் இருக்கும். விரும்பின நேரங்கள் எடுத்து சாப்பிடலாம்.